வணக்கம் அனைவரும். செய்திகளில் மற்றவர்களின் பணத்தை தீ அல்லது சட்டவிரோதமாக எடுத்து தங்கள் வாழ்க்கையை அழித்துவிடும் மக்களின் கதைகளை நாம் அடிக்கடி கேட்கிறோம். இது போதும், கொஞ்சம் மறைத்து விடுகிறேன் என்று நினைத்து பக்கவழி சென்று பூமராங் போல திரும்பி அவர்களின் முழு வாழ்க்கையையும் ஆபத்தில் ஆழ்த்தும் அந்த கசப்பான கதைகள். பைபிள் 2 இராஜாக்கள் 5:20-27 வசனங்கள் குறுக்கு வழி தேர்ந்தெடுக்கும் பேராசை எவ்வளவு பயங்கரமான விலையை செலுத்த வைக்கிறது என்பதை காட்டுகின்றன. நபி எலிஷா, ஆராமின் தளபதி நாமானின் குஷ்டத்தை முழுமையாக குணமாக்கினார். நாமான் அவ்வளவு நன்றியுள்ளவராக இருந்தார், பெரிய பரிசை அளிக்க விரும்பினார். ஆனால் எலிஷா உறுதியாக மறுத்துவிட்டார். இந்த அற்புதம் பணத்தால் வாங்கி விற்கப்படும் ஒன்று அல்ல, கடவுளின் அன்பு என்பதை காட்டுவதற்காகவே. ஆனால் எலிஷாவின் சேவகன் கெகசி மனதுக்குள் இவ்வாறு சிந்தித்தார், இந்த மதிப்புள்ள பரிசை ஏன் நிராகரித்தார்? நான் தொடர்ந்து போய் உறுதியாக பெற்றுக் கொள்கிறேன். எலிஷாவிடமிருந்து இரகசியமாக நாமானை தொடர்ந்து சென்று எலிஷா நபிக்கு 2 விருந்தினர் வந்ததாக போய் சொல்லி வெள்ளி 2 தாலந்து மற்றும் 2 ஜோடி உடைகள் கோரினார். நாமான் அதை நம்பி மகிழ்ச்சியுடன் பரிசுகளை அளித்தார். கெகசி அவற்றை ஆழமான இடத்தில் மறைத்தார். அவரது இதயத்தில் இருந்த இந்த பேராசை எலிஷா நபிக்கு சேவை செய்யும் போது பார்த்த அனைத்து அற்புதங்களையும் அன்பையும் ஒரு கணத்தில் மூடிவிட்டது. பணத்தால் அழித்து அவர் பொய்யின் குறுக்கு வழியை தேர்ந்தெடுத்தார். ஆனால் எலிஷா எல்லாவற்றையும் அறிந்திருந்தார். இறுதியில் பேராசையின் விலையாக கெகசி நாமானிடமிருந்து முழுமையாக அகன்ற குஷ்டத்தை பெற்றுக் கொண்டார். அவர் பேராசையின் விதையை விதைத்திருந்தார். அதன் பலனாக குஷ்டம் என்ற பயங்கர தண்டனை திரும்பியது. குறுக்கு வழி என்று நினைத்த வழி இறுதியில் அழிவுக்கு செல்லும் பள்ளத்தாக இருந்தது. பலர் பேராசையின் எங்கணிதமான ஏமாற்றங்களில் விழுகின்றனர். விரைவாக வெற்றி பெற விரும்புவோம், மற்றவர்களை விட அதிகம் வைத்திருக்க விரும்புவோம், கொடுமை அல்லது குறுக்கு வழி எடுக்க விரும்பும் தருணங்கள். மற்றவர்களின் சமங்களை பற்றிய லாலசை கெகசி தேர்ந்தெடுத்த அந்த குறுக்கு வழி போன்றது. கணம் இனிமையாக இருக்கலாம், ஆனால் கடவுள் பேராசை நம் ஆன்மாவை குஷ்டம் போல சிதைக்கும், வாழ்க்கையை முழுவதுமாக நோயுற்றதாக்கும் பயங்கர சாபம் என்று கூறுகிறார். நன்றியுடன் இந்த பேராசை சாபத்திலிருந்து தப்பிக்கும் ஒரே ஒரு வழி நமக்கு உண்டு, அது இயேசு கிறிஸ்து. பைபிள் நம் பேராசை மட்டுமல்ல, அனைத்து பாவங்களின் பலனும் கெகசிக்கு ஏற்பட்ட குஷ்டம் போல நித்திய மரணம் என்று அறிவிக்கிறது. தனியாக சுத்தம் செய்ய முடியாத குஷ்டம் போல நம் பேராசை மற்றும் பாவங்களை நாம் தனியாக கழுவ முடியாது. ஆனால் இயேசு நாம் சகிப்பதற்கான இந்த பாவ சாபத்தை, இந்த குஷ்டம் போன்ற விலையை நம் ஸ்தலத்தில் சுமப்பதற்காக இந்த பூமிக்கு வந்தார். நம் பாவங்களையும் பேராசையையும் ஒப்புக்கொண்டு இயேசுவை நம்பும்போது அவர் சிலுவையில் சிந்திய ரத்தத்தால் நம் அனைத்து பாவங்களின் மற்றும் பேராசையின் மலங்களையும் இலவசமாக நித்தியமாக கழுவி விடுகிறார். அவர் மீட்பு என்ற மிகப்பெரிய பரிசை நமக்கு கொடுக்கிறார். நாம் லால்ஜம் செய்யும் உலகின் எந்த தங்கச் சொத்துக்களை விட மிகுந்த மதிப்புள்ளது மற்றும் என்றும் அழியாது. எங்களுக்காக ஏற்கனவே அனைத்து விலையையும் செலுத்திய இயேசு கிறிஸ்துவுடன் உண்மையான வழியை நடப்போம் என்று நான் நம்புகிறேன். இந்த வழி மட்டுமே அனைத்து பேராசையையும் வென்று நம்மை நித்திய ஜீவனை அளிக்கும் ஒரே வழி.